அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, வெளிநாட்டிற்கு சென்று பொருளீட்டுவதற்காக வந்திருந்த போதும் அல்லாஹ்வையும் அவனுடைய மார்க்கத்தையும் மறந்து விடாமல் ஈடுபாட்டோடு நீங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறீர்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கொள்கை உறுதி என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இஸ்லாத்தை பொறுத்தவரை அதுல உறுதியான ஒரு நிலைப்பாட்டை நம்ம கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹுவை நம்புவதாக இருந்தால் உறுதியாக அல்லாஹ் இருக்கிறான் என்று நம்ப வேண்டும். அல்லாஹுடைய தூதரை நம்ம நம்புவதாக இருந்தால் அவங்க நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் தான் என்பதை நம்ம நம்ப வேண்டும். வானவரை நம்புவதாக இருந்தாலும், சொர்க்கம் நரகத்தை நம்புவதாக இருந்தாலும், மறுமை வாழ்க்கையை நம்புவதாக இருந்தாலும், என்னென்ன விஷயங்களை நம்ம நம்ப வேண்டும் என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுல எல்லாம் கடுகளவு கூட சந்தேகம் வராத வகையில் நம்முடைய நம்பிக்கைகள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மாத்திரம்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். நம்முடைய நம்பிக்கையில வந்து ஆட்டம் கண்டுவிட்டால், அரைகுறையாக ஒரு விஷயத்துடைய நம்பிக்கை நம்ம உள்ளத்துல இருக்குமேயானால் அது அல்லாஹ்விடத்துல வந்து அது நம்பிக்கை என்று எடுத்துக்கொள்ளப்படாது. அது இரட்டை வேடம் என்றும் சந்தர்ப்பவாதம் என்றுதான் அல்லாஹ்விடத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே வாழ்ந்த முனாஃபிக்குகள் என்ற ஒரு பிரிவினர் அல்லாஹ்வை நம்புவதாக அவர்களும் சொல்லிக் கொண்டார்கள். பள்ளிவாசலிலே வந்து தொழுகையிலே பங்கெடுத்தும் கொண்டார்கள். நெருக்கடியான காலத்தில் நடக்கின்ற போர்க்களங்களில் கூட அவர்களும் சேர்ந்து அந்த போரிலே ஈடுபட்டார்கள். அப்ப ஆனாலும் அவர்கள் வந்து அல்லாஹ்விடத்தில் மூமின்களாக இருக்கல. ஏன்? அவங்க வாயளவில் இதையெல்லாம் சொன்னார்களே தவிர, அரைகுறையாக இந்த மார்க்கத்தை நம்பினார்களே தவிர முழுமையாக இந்த மார்க்கத்தின் மீது அவர்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கவில்லை. அதனால நம்ம வந்து என்னதான் பாரம்பரிய முஸ்லீம் என்று சொல்லிக் கொண்டாலும், வணக்க வழிபாடுகள் எவ்வளவுதான் நம்ம அதிக அதிக செய்தாலும் கூட கொள்கை வந்து சரியா இல்லை என்று சொன்னால் நம்ம வந்து மூமின்கள்ங்கிற லிஸ்ட்டை விட்டு அல்லாஹ்விடத்தில் வெளியேற்றப்பட்டுருவோம். உலக கணக்கில் நம்ம முஸ்லீம் என்று நம்மளை சொல்லிக் கொள்ளலாம், நம்மளை பற்றி மற்றவர்களும் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் அல்லாஹ்விடத்தில் நம்ம எப்ப வந்து மூமின்கள் லிஸ்ட்ல வருவோம் என்று சொன்னால் நம்ம நம்புகிற அந்த கொள்கையில வந்து உறுதியான நிலைப்பாடு நமக்கு இருக்க வேண்டும். உறுதியான நிலைப்பாடுனா என்ன? எந்த கொள்கையை நம்ம நம்புறோமோ அதற்கு எதிரான எல்லா விஷயங்களையும் நம்ம எதிர்க்கணும். அந்த கொள்கைக்கு எதிராக மாற்றமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அடியோடு நிராகரித்தால் தான் நம்ம இதை உறுதியா நம்புறோங்கிற ஒரு அர்த்தம் வரும். இதையும் நான் நம்புவேன், இதுக்கு மாற்றமா உள்ளதையும் நம்புவேன், இதுவும் சரிதான் அதுவும் சரிதான் என்று யாரெல்லாம் சொல்கிறார்களோ அது வந்து உறுதிப்பாடு என்பதற்கு நேர் எதிரான ஒரு பேச்சு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த கொள்கையில் உறுதி என்ற இந்த அடிப்படையில் நுழைவதற்கு முன்னாடி நம்முடைய கொள்கைங்கிறது என்ன? ஒரு முஸ்லிமுடைய கொள்கை எது? ஒரு முஸ்லிமா இல்லாத ஒருத்தர் இஸ்லாத்துல ஏ வந்தாரேயானால் அவர் என்ன கொள்கையை ஏற்றுக்கொண்டால் அவர் முஸ்லிமா கருதப்படுவார்? ரெண்டே ரெண்டு விஷயத்தை சொன்னா தான் முஸ்லிமா கருதப்படுவார். நம்ம எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஒண்ணு வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்ல வேண்டும், இன்னொன்னு முகமது ரசூலுல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். இதுதான் நம்முடைய கொள்கை. இஸ்லாத்தினுடைய கொள்கை என்றால் என்னது? இந்த ரெண்டு வரி தான் இஸ்லாத்தினுடைய கொள்கை. அப்ப நம்முடைய கொள்கை என்பது லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது ஒரு பார்ட்டு, முகமது ரசூலுல்லாஹ் என்பது இன்னொரு பார்ட்டு. இந்த ரெண்டுலையும் நம்ம என்ன செய்யணும்னா உறுதியாக இருக்க வேண்டும். அந்த உறுதி எப்படியெல்லாம் உறுதியாக இருக்க வேண்டும், நம்மிடத்துல எப்படியெல்லாம் அந்த உறுதிக்கு பாதகமான செய்தி செயல்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை எடை போட்டு பார்ப்பதற்கு தான் இந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. அப்ப முதலாவது பார்ட்டு என்னன்னு கேட்டா லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை அப்படின்னு நம்ம விளங்கி இருக்கிறோம். இதை வச்சு நம்ம எந்த அளவுக்கு விளங்கி இருக்கிறோம் என்று சொன்னால், அல்லாஹ் வணங்கன்னு வேற யாரையும் வணங்கக்கூடாது, அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்யணும், வேற யாருக்கும் சஜிதா செய்யக்கூடாது, அல்லாஹ்விடத்துல துவா செய்யணும், வேற யார்ட்டையும் துவா செய்யக்கூடாது, இந்த இந்த அளவுக்கு இருந்தால் இது போதும் அப்படின்னு நம்ம விளங்கி வைத்திருக்கிறோம். இது மட்டும் அல்ல இந்த கொள்கையுடைய அர்த்தம். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் தவிர யாரும் இல்லை என்று சொன்னா அல்லாஹ் வந்து எஜமான், நம்ம எல்லாம் அடிமை. அவன் வணக்கத்தை வாங்கி கொள்றவன், நம்ம வணக்கத்தை செய்யக்கூடியவங்க. அவன் படைச்சவன், நம்ம படைக்கப்பட்டவர்கள். அப்ப அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்று நம்ம சொல்லும் பொழுது அல்லாஹு தான் ஒரு அதிகாரம் படைத்தவன், அல்லாஹ்வை தவிர யாருக்கும் நம்மளை ஆர்டர் பண்ணக்கூடிய ஒரு அதிகாரம் கிடையாது என்ற அர்த்தமும் அதுக்குள்ள அடங்கி இருக்கிறது. அதே மாதிரி வந்து ரெண்டாவது பார்ட்ல நம்ம என்ன சொல்றோம், முகமது ரசூலுல்லாஹ்னு சொல்றோம். முகமது நபி அவர்கள் அல்லாஹுடைய தூதர்னு சொல்றோம். அவங்க வந்து நம்மளை போன்ற ஒரு மனிதராக இருந்தாலும் நம்மளை போல உண்ணக்கூடியவர்களாக, பருகக்கூடியவர்களாக, குடும்ப வாழ்க்கையில ஈடுபடக்கூடியவர்களாக, நம்மை போன்ற உலகப் பொருள்கள் மீது ஆசை உள்ளவர்களாக அவங்க இருந்தாலும் கூட அவங்களுக்கு அல்லாஹுடைய தூதர் என்கிற ஒரு அந்தஸ்து இருக்கிறது.
தூதர்னா என்ன? அவங்க எதையெல்லாம் மார்க்கம் என்று சொன்னாங்களோ அது அவங்களா சொன்னது இல்ல. மார்க்கம்னு சொன்ன எல்லாமே அல்லாஹ் அவங்களுக்கு சொல்லி அதை நமக்கு எடுத்து சொன்னது தானே தவிர அவங்களாக சுயமாக கண்டுபிடித்து கற்பனை செய்து உருவாக்கி சொன்னது கிடையாது. அப்பதான் தூதருக்கு அர்த்தமாகும். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்னா அவங்க சொன்ன எல்லா மெசேஜ்களும் அல்லாஹ்வுடைய மெசேஜ். இதுதான் இந்த ரெண்டு வரியுடைய அர்த்தம். அப்ப அல்லாஹ்வை தவிர வேற யாரும் வணக்கத்திற்குரியவன் இல்லை என்று சொன்னதன் மூலமாக, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொன்னதன் மூலமாக நம்ம சில விஷயங்களில் உறுதியாக நம்ம நம்பிக்கை வச்சிருந்தாலும் அனைத்து விஷயங்களையும் நம்ம உறுதியான நம்பிக்கை வச்சிருக்கிறோமா? இப்ப என்ன சொல்றோம்? அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரிய யாரும் இல்லைங்கிறோம். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர்னு எப்ப சொல்லிவிட்டோமோ, மார்க்கம் என்கிற பெயர்ல எங்களுக்கு எதையும் யாரும் சொல்வதாக இருந்தால் அது அல்லாஹ் சொல்ல வேண்டும், இல்லைன்னா அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்ல வேண்டும். அல்லாஹ் சொன்னதற்கும் ரசூல் சொன்னதற்கும் மேல அவங்க சொல்லாத வேற ஒரு விஷயத்தை யாராவது சொல்வாரையானால் அவரை நம்ம அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டே வைத்து விடுகிறோம், அல்லது ரசூலுடைய இடத்துல கொண்டே வைத்து விடுகிறோம். எந்த இடத்துல கொண்டே வைத்தாலும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதையோ முகமது ரசூலுல்லாஹ் என்பதையோ நம்ம வந்து நிராகரித்து விடுகிறோம் என்பதுதான் அதுக்கு சரியான அர்த்தம். இன்றைக்கு மார்க்கம் என்று நம்ம சமூகத்தில் நிலவுகிற பல காரியங்களை நீங்க பார்த்தீர்களேயானால் இவன் கொள்கை உறுதி இல்லாத காரணத்தினாலதான் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. இஸ்லாத்தின் பெயரால ஏராளமான தவறான விஷயங்களை எல்லாம் நம்ம சரிகாண ஆரம்பிக்கிறோம். எதனால ஆரம்பிக்கிறோம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அது அந்த காரியங்களை அல்லாஹ் சொல்லியிருக்க மாட்டான், அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லியிருக்க மாட்டார்கள். ஆனாலும் ஊர் உலகத்துல வழக்கத்துல இருக்கும், பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க, காலகாலமா அது நடந்து வரும். அப்படிங்கிற காரணத்திற்காக வேண்டி நம்ம சில காரியங்களை மார்க்கம் என்று எப்ப செய்கிறோமோ அப்ப நம்ம என்ன பண்றோம், அந்த கொள்கை உறுதியிலிருந்து தடம் மாறி விடுகிறோம். அல்லாஹ்வுக்கு தான் அதிகாரம் அப்படிங்கறத தூக்கி போட்டுவிட்டு அல்லாஹ் சொன்னாலும் கேட்போம், ரசூல் சொன்னாலும் கேட்போம், வேற யார் சொன்னாலும் கேட்போம். அப்ப எங்க லா இலாஹ இல்லல்லாஹ் எங்க உறுதி இருக்குது, முகமது ரசூலுல்லாஹ்வுல எங்க உறுதி? இந்த உறுதிப்பாடு தான் அதிகமான மக்கள்கிட்ட வந்து மைனஸா இருக்கிறது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய வாழ்நாள்ல இதைத்தான் வலியுறுத்தினாங்க. அல்லாஹ் ரசூல் சொன்னதை ஒருத்தன் செய்யாம இருக்கிறதாவது அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அல்லாஹ்வும் ரசூல் ஒரு கட்டளை இடுறாங்க, நமக்கு நோயா இருந்தா செய்ய முடியாது, பலவீனமா இருந்தா செய்ய முடியாது, சில ஏற்கத்தக்க காரணங்கள் இருந்தா செய்ய முடியாது, அல்லது நம்மிடத்திலேயே சில ஒரு சைத்தானுடைய ஊசலாட்டம் வந்தால் செய்ய முடியாது. அந்த மாதிரி இருந்தால் கூட அது கொள்கை உறுதியை பாதிக்காது. அல்லாஹ் ரசூலும் சொன்ன விஷயங்களை ஒன்று இரண்டு விஷயங்களையோ பத்து பதினஞ்சு விஷயங்களையோ நம்ம செய்யாமல் இருந்தால் அது கொள்கை உறுதியை பாதிக்காது. ஆனா அல்லாஹ் ரசூலும் சொல்லாத ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சோம்னு சொன்னா அது நம்முடைய கொள்கை உறுதியை பாதிச்சிடும். ஏன் அல்லாஹ் ரசூல் சொல்லாத நீ செஞ்சீங்க?
அல்லாஹ் ரசூல் மேல உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை, அல்லாஹ் ரசூல் இடத்துல யாரை வேண்டாம் வைக்கிறதுக்கு நீங்க ரெடியா இருக்கிறீங்க என்கிற அர்த்தம் வந்துடும். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈயாக்கும் வ முஹதசாத்தில் உமூர், எனக்கு பிறகு புதிது புதிதாக உருவாகக்கூடிய காரியங்களை விட்டும் உங்களை நான் எச்சரிக்கிறேன். எதை எச்சரிக்கிறாங்க? எனக்கு பின்னாடி பல காரியங்களை இஸ்லாத்தின் பெயரால் சிலர் உண்டாக்குவார்கள். அப்படி உண்டாக்கினார்களே ஆனால் அது மாதிரியான காரியங்களை நீங்க செஞ்சிடாதீங்க, உங்களை எச்சரிக்கிறேன். குள்ள முகதசத்தின் பிதா, எனக்கு பின்னாடி உருவான எல்லா காரியங்களுமே அனாச்சாரங்கள். குள்ள பிதாத்தின் லலாலா, எல்லா அனாச்சாரங்களும் வழிகேடு. குள்ள லலாலத்தின் பின்னார், எல்லா வழிகேடு நரகத்துல சேர்க்கும். இதுல